இந்த தமிழ் புத்தாண்டில் கோச்சார கிரகம், ஆண்டு கிரகம் அதெல்லாம் கணக்கு வச்சு எந்தெந்த ராசிகள் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறக்கூடிய ராசிகள், அதாவது யோகம் அதிர்ஷ்டம்னா அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ அது நிறைவேறதான் யோகம் அதிர்ஷ்டம். அது எந்தெந்த ராசி அப்படின்னா ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், மகர ராசிகள். இந்த ராசிகள் கண்டிப்பாக எல்லா யோகம் அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ எதிர்பார்ப்பு எது, அதாவது சில பேருக்கு வீடு கட்டணும் ஆசையாக இருக்கும், சில பேருக்கு திருமணம் நடக்கணும்னு வயசில் இருப்பாங்க, அடுத்து படிக்கிறதுக்கு நல்ல ஸ்கூலாக காலேஜியா நல்ல வேலையா இல்லை வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, இது எல்லாமே இந்த ஆறு ராசிக்கு கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா கோச்சார கிரகம், ஆண்டு கிரகம் இதெல்லாம் சாதகமாக இருக்கிறதுனால அந்தந்த தசாபுத்தி அவங்களுக்கு என்ன நடக்குதோ அந்த தசாபுத்தியோடு இது கனெக்ட் ஆகும்போது கண்டிப்பாக அவங்களுடைய எதிர்பார்ப்பு, இப்போ வீடு கட்டுனா லோன் சேங்ஷன் ஆகும், எவ்வளோ பேருக்கு லோன் சேங்ஷன் ஆகாது, அது உடனே நடக்கும். அது மாதிரி திருமணத்துக்கு பார்த்து பார்த்து அலைஞ்சிட்டு இருப்பாங்க, அது நடக்க போகுது. குழந்தை பேர் இல்லைன்னா அதுவும் நடக்க போகுது. ஸ்கூல் நல்ல தரமான ஸ்கூல் வேணும் அப்படின்னா அதுவும் கிடைக்க போகுது. எல்லாமே இந்த ஆறு ராசிக்கு கண்டிப்பாக.